ரஜினிகாந்த் என்கிற சூப்பர் ஸ்டார் தமிழ் cinema வில் இருந்தாலும் ரியல் சூப்பர் ஸ்டார் வந்து விஜய் தான். வியாபாரத்திலும் வசூலிலும் அதை ஜனநாயகன் படமும் நிரூபிச்சிருக்கு. வியாபாரத்தில் இப்போ உள்ள நிலவரப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, நெருக்கி 500 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த படத்தை வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்கங்கிறது தான் இப்போ உள்ளவர்களுடைய கணிப்பாக இருக்குது. அது கண்டிப்பாக நடக்க போகுது. இங்கே என்ன ஒரு செட்பேக் அப்படின்னா, முன்ன ஓடிடிக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா, பணத்தை வந்து அள்ளி இறைச்சாங்க. நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும், அமேசானாக இருக்கட்டும், ஹாட் ஸ்டாராக இருக்கட்டும், பெரிய ஸ்டாருடைய படங்களுக்கு வந்து பெரிய தொகை கொடுத்து வாங்கினாங்க. என்ன காரணம், இது எல்லாமே அவங்களுக்கு அசட் அது. அதனால நம்ம காசு என்ன செலவானாலும் பரவாயில்ல வாங்கி போட்டுக்குவோம். இப்போ நெட்ஃப்ளிக்ஸை ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா அதில் என்னென்ன படங்கள்லாம் இருக்குன்னு அவர் பார்ப்பார். அப்போ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள் இருக்கும்போது தான் அந்த சப்ஸ்கிரிப்ஷன் உள்ளே வரும். அதனால பயங்கரமாக அள்ளி செலவு பண்ணாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த பணத்தை இந்த பெரிய படங்கள் வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல. அதனால இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சீலிங் வச்சுட்டாங்க. அதிகபட்சம் 125 கோடி, அதுக்கு மேலே ஒரு ரூபா கூட தமிழ் cinema க்கு கிடையாது. என்ன ஸோ அந்த மாதிரி வச்சதுனால பார்த்தீங்கன்னா இப்போ ஜனநாயகனுக்கு ஒரு 109 கோடி மாதிரி ஏதோ வித்ததா ஒரு தகவல் இருக்குது. அந்த லியோ படத்தை விட கொஞ்சம் கம்மி, புரியுதா இல்லையா? இது ஒரு சின்ன செட்பேக்கு. இதுக்கு காரணம் ஜனநாயகன் படம் இல்லை, அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டு கீழே விழுந்துருச்சு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.